போதை ஊசிகள் சாக்லேட் மாதிரியும் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்ல பொட்டி கடையில் கூட வந்து கிடைக்குது.
போதை பேப்பர் மாதிரியா அப்படி சார்? இல்ல சார், இப்ப இந்த போதை பழக்கத்துல வந்து எப்படி சார் பெண்கள், குறிப்பா மாணவிகள் எப்படி சார் ஈடுபடுறாங்க
ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமா ஒரு ஜாலிக்காக வந்து இவங்க வந்து
சார்? எப்படி சார் ஒரு கல்லூரிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூறுக்கு மேற்பட்ட காவலர்கள் உள்ள வந்து ரைடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்ப இது இப்ப மிகப்பெரிய மாஃபியாவா இருக்குமா எப்படி சார்? என்னது எனக்கு புரியல சார்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கை தான் வந்து வேலை செய்யற மாதிரி தெரியுது.
அந்த போதை மாஃபியா.
கல்லூரி மாணவர்களை பிடிக்கும்போது அதிர்ச்சிகரமான ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அதுல கத்திகள், கொலையில ஈடுபட்டிருக்கிற குற்றவாளிகள் கூட இதுல வந்து இருக்காங்க.
ஓ, கத்தியும் உள்ள இருந்திருக்கு.
ஒருத்தர்கிட்ட வந்து கஞ்சா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்ல வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, மற்ற குற்றங்களை விட இந்த குற்றத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்டனை அதிகம். முக்கியமா இந்த இளைய சமுதாயத்தை குறி வச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு, திணிக்கப்படுதுன்னு தான் சொல்லணும்.
போதை கலாச்சாரம் திணிக்கப்படுது.
சின்ன பசங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட அது நம்ம வந்து பார்த்து வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கோம் நம்ம எல்லாருமே. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய பாதையையும் இது சீரழிச்சிட்டு இருக்கு இந்த போதை கலாச்சாரம். கல்லூரிகள்ல இந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து பேர் அதிர்ச்சிக்குண்டான ஒரு தகவல்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து வாதிப்பதற்காக இன்று நம்மிடையே இணைந்துள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலம். நீங்க எப்படி?
தனியார் கல்லூரியில் நடந்த போலீஸ் விசாரணையில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாட்டியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த விடுதிக்குள்ள உள்ள என்கொயரி பண்ணதில் கிட்டத்தட்ட கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைய சமுதாயத்துக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு வருது. அதில் வந்து இது வந்து ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தை வந்து நோக்கி தான் வந்து இளைய சமுதாயம் போயிட்டு இருக்குன்றது தோணுது.
சார்? எப்படி சார் ஒரு கல்லூரிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூறுக்கு மேற்பட்ட காவலர்கள் உள்ள வந்து ரைடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்ப இது இப்போ மிகப்பெரிய மாஃபியாவா இருக்குமா எப்படி சார்? என்னது எனக்கு புரியல சார்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்க இப்போ பேப்பரில் டிவியில் எல்லாமே வந்திருக்குன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கை தான் வந்து வேலை செய்கிற மாதிரி தெரியுது.
அந்த போதை மாஃபியா.
ஆ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாகவும் இருக்கலாம்.
ஓ, அப்ப இது இந்த ஒரு கல்லூரி மட்டும் கிடையாது, நிறைய கல்லூரியில இதே மாதிரி இருக்குங்கிறீங்களா?
இது இந்தியாவை தாண்டி கூட போகலாம்,
அப்படி
இருக்கலாம். இந்த கஞ்சான்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா வந்து தகவல்கள் எல்லாமே இப்போ பேப்பர் டிவி எல்லாமே பார்த்தாலே. ஏன்னா இந்த இந்த நெட்வொர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் பேப்பரில் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்க இருக்காங்க.
இல்ல சார், இருந்தாலும் இது எப்படி சார் பர்டிகுலரா ஒரு கல்லூரிக்குள்ள எப்படி சார் விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்கு காவல்துறைக்கு? ஒரு கல்லூரி விடுதிக்குள்ள போயிட்டு இது மாதிரி இவ்வளவு கஞ்சா பழக்கம் இருக்கு, இவ்வளவு போதை பழக்கம் இருக்கு அப்படின்னு எப்படி காவல்துறை பக்கம் தெரியும்?
காவல்துறை பக்கம் எப்படி தெரியுது அப்படின்னா, இந்த மாணவர்கள் வந்து கல்லூரிக்குள்ளேயே இருக்கிறது இல்லை இல்லையா?
ஓ, எவனோ ஒருத்தன் வெளியில போய் மாட்டியிருக்கான், அதை வச்சு பிடிச்சிருப்பாங்கன்னு எப்படி
ஸோ இப்போ வந்து வெளியில இல்லை இல்லை வெளியில போய் வாட்டுறதுன்றது இல்லை இந்த விஷயத்துல. அதாவது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கத்துல வந்து அந்த அந்த ஏரியாக்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பசங்க எங்கன்னா போயிருப்பாங்க, மறைமுகமாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து பப்ளிக் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்கலாம். இப்போ காவல்துறை வந்து என்ன நினைச்சிருக்காங்க, கம்ப்ளைண்ட் எங்களுக்கு வந்தது. ஸோ பர்டிகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, பப்ளிக் பப்ளிக் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி வந்து என்கொயரி பண்ணி இது இது வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து அவங்க அனலைஸ் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு டீம், அதாவது ஒரு ஐநூறு போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போய் அந்த அந்த இடத்துல வந்து இறக்கி ஸோ ரெய்டு பண்ணி அவங்க வந்து ஏன்னா அந் அந்த அளவுக்கு வந்து பப்ளிக் கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து போயிருக்கு.
ரைடு போறாங்கன்னா அது வந்திருக்கு. ரெண்டாவது வந்து அதிகப்படியான மாணவர்கள் இதில் ஈடுபட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தினால போயிருப்பாங்களா எப்படி சார்? இப்போ இத்தனை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை இது.
இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருந்திருக்கு. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்க இது இது எல்லாமே வந்து போலீஸ்க்கு வந்து புகார்களாக போயிருக்கு.
ஓ,
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புகார்கள் வந்து போய் அதுக்கப்புறம் அந்த புகார்களினுடைய அடிப்படையில் வந்து அவங்க வந்து சின்ன லெவலில் போய் நம்ம இறங்கணும் அப்படின்னு சொன்னால், போலீஸ் சின்ன லெவலில் போய் இறங்குனா இது வந்து வேற விதமாக வந்து திசை திரும்பிடும்.
Okay okay.
So அப்படின்றதுக்காக ஒரு ஃபுல் ஃபோர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அவங்க இறக்கி இது அந்த மாதிரி ஒரு ரைடு வந்து பண்ணியிருக்கலாம்.
இந்த ரைடு மற்ற கல்லூரிகளிலும் தொடருமா எப்படி சார்?
இது கல்லூரிகள் மட்டும் கிடையாது, இது வந்து பள்ளிகளினுடைய பக்கமும் திரும்பினா பள்ளிகள் பள்ளிகள் இருக்குன்னா அந்த பசங்களை, சின்ன பசங்க பாவம் ஒன்றும் தெரியாதவங்க, பள்ளிகளுடைய பக்கத்தை வாசப்படியில், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல, இந்த கல்லூரிகளுடைய பக்கத்தில், அதாவது வந்து இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கைகள் வந்து தொடரும் தான் எனக்கு தோணுது.
இல்ல சார், இப்ப இந்த போதை பழக்கத்துல வந்து எப்படி சார் பெண்கள், குறிப்பா மாணவிகள் எப்படி சார் ஈடுபடுறாங்க?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கல்ல, ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்க மூலிமா ஒரு ஜாலிக்காக வந்து இவங்க வந்து அவங்களுக்கு தெரியாமல் கொடுக்கலாம். முதல்ல தெரியாமல் கொடுத்து பழக்கப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னா இப்போ அதுக்கு உள்ளே போயிடுவாங்கல்ல. இது மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம்தான். பெண்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் போகும்போது ஆண்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து இழச்சிக்கிறாங்க, இழந்துக்கிறாங்கன்றது ஒரு விஷயம் இருக்கு.
ஒரு பக்கம் இருந்தாலும்
ஆனால் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப விஷயங்கள் வந்து யோசிக்கணும்.
இதுல ஒரு மாணவியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து வேதனையான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதாவது இங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன விதமான குற்றம் இது யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இதுல வந்து விபரீதம் இருக்கு. அந்த விபரீதத்தை வந்து மாணவிகள் வந்து புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நண்பர்கள் ஏதோ கொடுக்குறாங்க, தெரியாம கூட இது பண்ணிருக்கலாம் ஃபர்ஸ்ட்ல.
இல்ல எப்படி எப்படி சார் தெரியாம இருக்காதுல்ல? இப்ப ஒருத்தன் வந்து இப்ப கஞ்சா அடிக்கிறான் அப்படின்னா
இல்லைங்க, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கஞ்சான்றது அவங்களுக்கு தெரிஞ்சா தானேங்க. இன்னைக்கு வந்து சாக்லேட் ஃபார்ம்லயே கிடைக்குதுன்றதை வந்து சொல்றாங்களே. சாக்லேட் ஃபார்ம்ல இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒரு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து நடத்துறாங்க. இப்போ அதுதானே வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ வந்து பொட்டி கடையில சாக்லேட் வடிவத்துல கிடைக்குதுன்றாங்க. ஒரு பொட்டி கடையில சாக்லேட் மாதிரி இருந்த ஒரு நம்ம சின்ன பசங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டா இது என்ன ஆகும்? எவ்வளவு பெரிய விபரீதம். சரி, ஏதோ ஒரு நண்பன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பழக்கம் இருக்கிற அந்த மாதிரி ஒரு நண்பன் ஏதோ ஒரு சாக்லேட் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஏமாந்து சாப்பிட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுல ஏதோ ஒரு இது ஒரு ஒரு கிக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுல பாவம் அந்த பொண்ணு அடிமை தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஒரு சாப்பிட்டேன்டா, ஒரு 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 சாக்லேட் நல்லா இருந்தது எனக்கு இன்னைக்கும் சாக்லேட்.
அடிமையாயிரும்.
ஏன்னா தப்பான எண்ணத்துல கூட அந்த பொண்ணுக்கு அந்த சாக்லேட் கொடுக்கலாம், தெரியாது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? தெரியாது. அதனால வந்து யார் விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னா பெண்கள் மிகவும், அது மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா யார் என்ன கொடுக்குறாங்களோன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். இப்போ வந்து இது வந்து பேரதிர்ச்சியா இருக்கு. நண்பர்கள் மூலியமா தான். அதாவது அவங்க சில நண்பர்களுக்கு வந்து இது இது college டேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா college டேஸ்ல இல்லை அதாவது வந்து விளையாட்டுத்தனமா பண்ணலாம் இல்ல. நிறைய படங்கள்ல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ்ல வந்து இந்த மயக்க மாத்திரைகள் வந்து கலக்கிற மாதிரி, ஸோ இந்த மாதிரி கூட சில இது வந்து விளையாட்டுத்தனமா நடந்து அதுல விபரீதமா பாவம் அந்த பொண்ணு மாட்டிருக்கலாம், இல்லை மாட்டிருக்கலாம், அந்த பொண்ணு பயன்படுத்தாமே கூட இருந்திருக்கலாம்.
பழக்கப்படுத்தி விட்டு.
புரியுதுங்களா? அதாவது எதார்ச்சியா கூட அந்த பொண்ணு வந்து இதுல மாட்டிருக்கலாம், தெரியாது நமக்கு. இது விசாரணையில தான் தெரியும்.
கண்டிப்பா சார்.
ஸோ அதாவது சாக்லேட்டு கூட வந்து யாருன்னா கொடுத்தாங்க அப்படின்னா யோசிச்சு சாப்பிட வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாயிட்டு இருக்கும். அதான் மிகப்பெரிய ஆபத்தா இருக்கு. நம் சாதாரண மனிதர்கள் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சாப்பிடணும்னாலே இன்னைக்கு வந்து பிரச்சனையா இருக்கு. இந்த மாதிரி சாக்லேட்டு எந்த வடிவத்தில் இருக்குன்னே தெரியல. இன்னைக்கு நம்மளை சுற்றி பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்மெல்லாம் காப்பாற்றிக்கணும். முக்கியமா இந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை சிக்காம பார்த்துக்கணும். முதல்ல இளைய சமுதாயம் வந்து இந்த போதை இதுல எல்லாமே இருந்து விடுபட்டு அவங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான கடமையோ அது வந்து பண்ணாங்க அப்படின்னா ஃப்யூச்சர் வந்து அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி வந்து கஞ்சா இப்படிலாம் போனாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே சீரழியும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு வேதனையாக தான் இருக்குது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். பள்ளி கல்லூரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சான்றது வந்து மிக எளிதில் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அவனுடைய மனநிலை எப்படி வந்து மாறும், நாளை என்னுடைய இந்த இந்தியா வந்து எப்படி உருவாகும்?
இல்ல ஒரு காலத்துல அந்த இது மாதிரி பார்ட்டி அப்படின்னாவே போதை கலாச்சாரம் தான்.
அதாவது பீர் பிராண்டி இது மாதிரி போதை கலாச்சாரம் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அதை தாண்டி போயிடுச்சா சார்? எப்படி சார்?
அதாவது வந்து இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல கூட வந்து சுலபமாக கிடைக்குது. அந்த கஞ்சானால என்ன ஆகுதுன்னா சில குற்றங்களும் அவங்க வந்து அவங்கள அறியாம செஞ்சுட்டு இருக்காங்க. இருக்கு சில குற்றங்கள்
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த கொலை கொள்ளை அந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகள் மூல காரணம் இதான் இந்த போதை.
சில குற்றங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நடந்துட்டு தான் இருக்கு. சில அதில் வந்து அதான் இப்போ ஒரு ஒரு நாலு பசங்க வந்து ஒன்று சேர்ந்தாலே கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க, ஜோவியலாக பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஜோவியல் அப்படின்றது வந்து இந்த போதை அவங்களுக்குள்ள ஒரு கட்டுக்கோப்பு இருக்கும். போதையெல்லாம் யூஸ் பண்ணாமல் ப பழக்கத்தில் வந்து அடிமையாகாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கட்டுக்கோப்பு இருக்கும். அதனால நம்ம வந்து ஒரு எல்லை மீறக்கூடாது அப்படின்றது ஒரு சுய உணர்வு இருக்கும், சுய தெளிவு இருக்கும். இந்த போதை வந்து பயன்படுத்துறதுனால சுய கட்டுப்பாடு இருக்காது, அவங்களுடைய கண்ட்ரோல்லையே அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது வார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போகும்போது தான் அது வந்து எல்லை மீறி போகும்போது பல விஷயங்கள் பல குற்றங்கள் நடந்துட்டு வருது. இதுக்கெல்லாம் வந்து மூல காரணம் வந்து இந்த மாதிரி போதை கலாச்சாரம் தான். இந்த போதை வந்து கஞ்சா இந்த மாதிரி அபின் குட்கா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அது எப்படி எப்படியோ வந்து உள்ளே வந்துட்டு இருக்கு.
இல்ல அது எப்படி சார் கல்லூரிக்குள்ள, குறிப்பா கல்லூரி விடுதிக்குள்ளனா எப்படி இந்த போதை பொருள் உள்ள வருது?
அதாவது வந்து வெளி மாநிலத்தில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எடுத்துட்டு வந்து ஒரு பிஸ்னஸாக வந்து பண்ணிட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இப்போ வந்து மாணவர்களை வந்து அப்ரோச் பண்ணி மாணவர்கள் மூலிமா வந்து அது உள்ளே போய் போகுதுன்னு நினைக்கிறேன். மாணவர்கள் வந்து அதில் ஏதாவது ஒரு இப்போ இப்போ வெளிமா வெளி மாநிலத்தில் இருந்து வரவங்க அது பிஸ்னஸாக வந்து சில பேர் பண்ணணும்னு சொல்லி பண்ணுறவங்க, அதாவது வந்து இதுக்கு முன்னாடி வந்து படித்து முடித்து போன மாணவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை வந்து இங்கே வந்து தன்னுடைய நண்பர்கள் அது நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து உள்ளடக்கி தான் இருக்குது. அதாவது வந்து வெளியில இருந்து இந்த மாணவர்கள் மூலியமா ஹாஸ்டலுக்குள்ள இந்த மாதிரி கல்லூரிகளுக்குள்ள வந்து போயிருக்கு.
இதுல வந்து குறிப்பா மாணவிகளும் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி சார் பாக்குறது? ஏன்னா இதுல வந்து போதை கலாச்சாரத்துல மாணவிகளும் உள்ள வர்றாங்க அப்படின்னா இப்ப எதை நம்ம எடுத்துக்கிறது?
இது வந்து அதாவது வந்து இப்படி போச்சுன்னா மிகப்பெரிய ஒரு மோசமான பின்விளைவுகள் தான் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தாதான், இரும்பு கரம் கொண்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து தடுத்தாதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவிகள் மாணவர்கள் தப்பான ஒரு வழியில போகாம இருக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். இப்போ இந்த விஷயத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு விளையாட்டா வந்து நினைச்சிட்டு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அப்படித்தானே நினைக்க தோணுது. அதாவது தனக்கு கெடுதல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இவங்களை வந்து சரி படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பெற்றவங்க வந்து அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. அவங்களுடைய கனவு வந்து தகர்க்கப்படுகிறது. அதோட மட்டும் இல்லாம இது தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு பெற்றவங்களுடைய கனவுகளையும் தகர்த்து எறிஞ்சுக்கிட்டு தன்னுடைய சமுதாயத்திலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னா இது மற்றவங்க இப்போ நமக்கு பின்னாடி வர்றவங்க எப்படி வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க? தப்பான ஒரு விஷயத்துல தானே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பான ஒரு பழக்கங்கள்ல இருந்து எல்லாமே விடுபடணும். விடுபட்டது வந்து நல்ல சமுதாயமாக இளைஞர் சமுதாயம் மாறணுன்றது தான் நம்மளுடைய ஆசையாகவும் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு விஷயத்த வந்து இப்போ வந்து இளைய சமுதாயமாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, ஒரு போதை பொருள் இந்த கஞ்சா அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்றதே வந்து இன்னும் விழிப்புணர்வு இல்லாதது தான் இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வருது.
தெரியாம இருக்காங்க.
இந்த போதை பொருள் வச்சிருந்தாலும் குற்றம். அதே மாதிரி இந்த கஞ்சா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, கஞ்சா பயிரிடுறதும் குற்றம், கஞ்சாவை செடியை வந்து வளர்க்குறதும் குற்றம். அதே மாதிரி கஞ்சா பொருளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டு போகிறதும் குற்றம். அந்த இது வந்து வியாபார நுணுக்கமாக செய்கிறா செய்தாலும் குற்றம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பயன்படுத்துகிறவங்களுக்கும் வந்து தண்டனை உண்டு. ஒருத்தர்கிட்ட வந்து கஞ்சா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மற்ற குற்றங்களை விட இந்த குற்றத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சட்டமே ஏற்றிருக்காங்க.
ஓ!
பட் இது வந்து விழிப்புணர்வு இல்லாதனால ஏதோ ஒரு விளையாட்டு, ஒரு சின்ன கஞ்சா கிடைக்குது, ஒரு சாக்லேட் கிடைக்குது, அந்த சாக்லேட் வந்து நம்ம எடுத்து உபயோகப்படுத்துகிறோம், இல்லை நம்மக்கிட்ட வந்து கஞ்சா வந்து இந்த இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நடக்குது, எடுத்துட்டு வராங்க. அதாவது இதெல்லாம் டிவிலெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாகவும் கிலோ கணக்குலையும் சின்ன சின்ன பாக்கெட்டுகளாகவும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து டிவியில் எல்லாமே காட்டும்போது இதெல்லாம் மிகப்பெரிய குற்றங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு சட்டமெல்லாம் ஏற்றிருக்காங்க. சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிஎஸ் ஆக்ட் அப்படின்றது வந்து ஒரு சட்டம். இது எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருஷமே வந்து இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தின் மூலமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா செடி வச்சிருந்தாலோ, கஞ்சா பயிரிட்டாலோ, இல்லை கஞ்சாவை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து எடுத்து போய் கொடுத்தாலோ, இல்லை கஞ்சாவை வந்து பயன்படுத்தி அதனால வந்து பல குற்றங்கள் செய்தாலோ இதுவெல்லாம் குற்றம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை இருக்கு. அந்த தண்டனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக இருக்கும். அதாவது வந்து தண்டனை வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் தண்டனை வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. கடுங்காவல் தண்டனையே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கு.
இப்ப இதுல மாணவர்கள் இப்ப இதுல பயன்படுத்தியிருக்காங்க சார். இது எப்படி சார் அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் மாணவர்களுக்கு?
யாரா இருந்தாலும் சரி, அதாவது பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை என்றது உறுதி.
ஓ!
அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாமீன்ல கூட வெளிவர முடியாத ஒரு குற்றம் இது.
அப்படி ஒரு கடுமையான ஒரு சட்டம் தான் இது என்டிபிஎஸ் அப்படின்றது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லவே இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னா அப்போ ஸோ அப்போ பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு. அதாவது இங்கொன்றும் அங்கொன்றும் நடந்துட்டு இருந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த சட்டத்தின் மூலமா வந்து கைது செஞ்சு அதுக்குண்டான தண்டனைகள் வந்து அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்காங்க.
இன்னைக்கு எங்கேயுமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா சார், இது காவல்துறை தெரியாம நடக்குமா? இப்போ ஒரு இடத்துல போகும்போது முப்பது பேர் மாணவர்கள் மாட்டுறாங்கன்னா அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் உள்ள வந்துருக்குன்னு அர்த்தம். அப்படிங்கும்போது இந்த போதை கலாச்சாரம் எப்படி உள்ள வந்துச்சு? இப்போ இது காவல்துறை தெரியாம நடந்திருக்குமா எப்படி சார்?
இல்லை, காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து காவல்துறைக்கு தெரியாமல் நடக்குமான்னு நீங்கள் கேட்குறீங்க. பட் வந்து காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா சில நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு தான் வராங்க. இது வந்து இன்னைக்கு சென்னையில் வந்து ஒரு தனியார் கல்லூரியில் வந்து இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்குது. இன்னைக்கு போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் ஒரு கல்லூரியில் வந்து நடந்திருக்கு. ஓ எஸ்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே வந்து த சரியான ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, எல்லாமே வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து படிக்க வந்திருக்காங்க, வெளி மாவட்டத்தில் இருந்து படிக்க வந்திருக்காங்க அந்த கோயம்புத்தூருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மூலியமாக கொண்டு வந்து அங்கே வந்து பிஸ்னஸ் செஞ்சுருக்காங்க.
ஓ,
அங்கேயும் வந்து சில மாணவர்கள் வந்து மாட்டிருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து என்னன்னா, இது இது கல்லூரிகள் மட்டும்தான் நடந்துட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இது வந்து கிராமங்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு வில்லேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சாவை வந்து பயன்படுத்திக்கிட்டு ரோட்ல நடந்த கூட வந்து பெண்கள் நடக்க முடியாத அளவுக்கு கூட பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு பெண் அந்த அந்த அவங்க அந்த பசங்க இருக்கிற ஒரு பக்கம் வந்து நடந்து போனாங்க அப்படின்னா ரொம்ப வந்து காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள்ல வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் வந்து நடவடிக்கைகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. அதாவது போலீஸையும் சில விஷயங்கள் வந்து மீறி இது வந்து உள்ளுக்குள்ள வந்து வந்துட்டு இருக்கு.
நடக்குது.
அது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சி இதெல்லாம் வந்து தடுத்து நீதிமன்றங்கள்ல வழக்குகள் வந்துட்டு தான் இருக்கு. நீதிமன்றங்கள்ல வந்து கடுமையான தண்டனைகள் தண்டனைகள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த N D P S act nineteen eighty five பிரகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா எந்த அளவுக்கு வச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகளும் அதிகம், தண்டனைகளும் வந்து மாறுபடுது. அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கஞ்சா இப்போ வந்து ஒரு பையன் இந்த பசங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து உண்மையாக வந்து தெரிஞ்சுக்கணும், ஒரு விழிப்புணர்வு வந்து தெரியணும் அவங்களுக்கு. என்னன்னா இப்போ ஒரு பாக்கெட்டோ இல்லை கஞ்சாவோ அவங்க வச்சிருக்காங்க, இல்லை அவங்க பயன்படுத்திக்கிறதுக்கு அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கஞ்சா அது வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பிடிச்ச நாள்ல இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை ஸ்டார்ட்.
ஓ,
உங்களுக்கு வந்து போலீஸ் வந்து பிடிக்கும்போது கஞ்சா இருந்தது, கஞ்சா வந்து உ- உ- கஞ்சாவோட ஒரு பையனையோ இல்லை ஒரு ஆளையோ பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அன்னைக்குல இருந்து அவனுக்கு தண்டனை காலம் உறுதி, அதை அனுபவிச்சாகணும். ஸோ இது அவ்வளோ கடுமையான ஒரு சட்டம். அதாவது இப்போ எப்படி எப்படின்னா ஒரு
ஆனா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு போதை கலாச்சாரம் அதிகமாக தானே சார் இருக்கு. நீங்க குறிப்பா அந்த மாணவர்கள் மத்தியில வந்து இன்னைக்கு பள்ளி பருவத்தில் அடி படிக்கிற பையன் கூட அந்த போதை கலாச்சாரம் இருக்கு.
இல்லை, இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பிரச்சனைகள் வந்து இப்போ முக்கியமாக இந்த இளைய சமுதாயத்தை குறி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு, திணிக்கப்படுதுன்னு தான் சொல்லணும்.
போதை கலாச்சாரம் திணிக்கப்படுது, வருமானத்துக்காக திணிக்கப்படுது.
யாரோ யாரோ ஒருத்தர் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக ஸோ இது வந்து இளைய சமுதாயத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னா திணிக்கப்படுது. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நம் அதாவது இளைய சமுதாயம் ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு அவங்களுக்கு, என்ன இருந்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்குமே இறங்கக்கூடிய ஒரு வயசு.
போல்டா இறங்கக்கூடிய ஒரு வயசு தான் அது.
அப்படிப்பட்ட ஒரு இளைய சமுதாயம் கிட்ட, அதாவது விவேகானந்தர் சொல்ற மாதிரி எனக்கு வந்து நூறு இளைஞர்களை கொடுங்க, நான் ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு இந்தியாவை என்னால் உருவாக்கி தர கா உருவாக்கி நான் காட்ட முடியும்னு சொல்லி சொன்னார். அது யாரை பார்த்து சொன்னாரு? இளைய சமுதாயத்தை பார்த்து சொன்னாரு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு இளைய சமுதாயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெருப்பு உருண்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நெருப்பு உருண்டை எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து இளைஞர்கள் கையில வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதாடா நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா இவன் என்னமோ விளையாடிட்டு இருக்கான், நெருப்பு பந்து அது நம்ம கையை சுடாதுன்னு சொல்லிட்டு வந்து விளையாடிட்டு இருக்காங்க, அதை பயன்படுத்திட்டு இருக்கான். புரியுதுங்களா? அந்த நெருப்பு பந்து வந்து கையை சுடும், முடிஞ்சா அவனையும் எரிச்சிரும். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு ஒரு விஷயம்தான் இந்த கஞ்சா. இன்னொரு வழக்கு சொன்னோம் இல்லைங்களா, இதே கஞ்சா வந்து ஒரு கோயம்புத்தூர் கல்லூரியில் வந்து ஒரு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கல்லூரி மாணவர்களை பிடிக்கும்போது அதிர்ச்சிகரமான ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அதுல என்ன அதிர்ச்சிகரமான விஷயங்கள் அப்படின்னா கத்தி,
ஓ, கத்தியும் உள்ள இருந்திருக்கு.
கத்திகள் எல்லாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து எஸ்பி வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல கொலை கொலையில ஈடுபட்டிருக்கிற குற்றவாளிகள் கூட இதுல வந்து இருக்காங்க. கொலை, கொள்ளை, அப்புறம் வந்து இந்த போதை.
போதைக்கு
ஸோ இந்த மாதிரி அதாவது வந்து இளைஞர்களுக்கு என்ன அப்படின்னா, அதாவது போதை இருந்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலை, இந்த மாதிரி கொடும் குற்றங்கள்ல வந்து ஈடுபடுறதுக்கு உண்டான தப்பான ஒரு விஷயத்துல வந்து நம்மளை வந்து பயன்படுத்திடுறாங்க. இளைஞர்களை வந்து ஈஸியா வந்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து அப்படிதான் சிலர் சிலர் வந்து என்னன்னே தெரியாத அளவுக்கு வந்து போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிறாங்க.
மூளைச்செலவு பண்ணி கண்டிப்பா பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க.
ஏன் அவனுக்கு இந்த போதை தேவை? முதல்ல படிப்பை விட்டுறீங்க, ரெண்டாவது வந்து இது ஒரு குற்றமாயிடுது, ஜெயில் வாழ்க்கை. நீங்க ஜெயிலில் இருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி நீங்க வந்து இந்த சமுதாயத்துல வந்து எப்படி நீங்க வந்து முன்னேறுவீங்க? ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய பாதையையும் இது சீரழிச்சிட்டு இருக்கு இந்த போதை கலாச்சாரம். கல்லூரிகள்ல இந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து பேர் அதிர்ச்சிக்குண்டான ஒரு தகவல். இந்த அதிர்ச்சியில இருந்து இதுல ஈடுபடக்கூடிய மாணவர்கள் தப்பிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள முதல்ல காப்பாத்திக்கிறாங்க, அவங்க குடும்பத்தை காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தையும் அவங்களால காப்பாற்ற முடியும். உங்களை நீங்க காப்பாத்திக்க முடியாம தப்பான வழியில போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களையே காப்பாற்ற முடியாது. அதாவது college டேஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு.
J R C, N S S, N C C.
College டேஸ்ல வந்து இப்போ college இல் வந்து பார்த்தீங்கன்னா என் என்சிசின்றது ஒன்று அமைப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி வந்து என்எஸ்எஸ் அப்படின்றது இருக்குது, நாட்டு நலப்பணி திட்டம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா க என்னது கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து நடத்துகிறாங்க. கவிதை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்குது. போட்டிகள் வந்து நிறைய நடக்குது, சிறுகதைகள் இந்த மாதிரி. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு ஒரு மாணவன் வந்து தன்னை வந்து நுழைச்சிக்கிட்டு அதுல வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். ஒரு என்எஸ்எஸ்ல இருக்கிறதோ, இல்லை ஒரு என்எஸ்எஸ் கேம்ப் நடக்கும்போதோ, இல்லை வந்து அதில் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வைக்கும்போதோ, இல்லை college டேஸில் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வைக்கும்போதோ, இந்த மாதிரி விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு நாட்டுக்கு நம் அதாவது நமக்கும் நல்லது நாட்டுக்கும் நல்லது, இந்த மாதிரி விஷயங்கள்ல மாணவர்கள் வந்து ஈடுபடுத்திக்கிட்டு பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையும் செம்மைப்படுத்திக்கலாம், இந்த சமுதாயத்துக்கும் நல்லது பண்ணிக்கலாம், இந்த அவங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது பண்ணிக்கலாம், அவங்களுடைய வருங்காலத்துல வாழ்க்கையையும் அவங்க வந்து நல்ல விதமாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு போதை கலாச்சாரத்துல இருந்து இவங்க விடுபடணும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து நல்ல விஷயங்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். முதல்ல தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் ஒரு நாட்டினுடைய எது வேணாலும் வரலாம் இல்லை, சீஃப் மினிஸ்டராக வரலாம், தலைவராக வரலாம், அரசியல்வாதிகளாக வரலாம், ஐஏஎஸ் ஆஃபீஸராக வரலாம், ஐபிஎஸ் ஆஃபீஸர்களாக வரலாம், எது வேணாலும் வரலாம்.
தலை சிறந்த த- தலைவராக கூட வரலாம்.
அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும். அதாவது ஒரு விஷயம் வந்து இந்த இளைய சமுதாயம் வந்து யோசிக்கணும், நம்ம ஜெயிலுக்குள்ள இருக்குமா, அதே ஜெயிலில் வந்து இருக்கிற வந்து ஒரு வார்டனாவோ இல்லை போலீஸ் சூப்பர்டென்ட்டாவோ அதிகாரிகளாக நம்ம இருக்கிறோமா, இல்லை ஒரு நீதிபதியாக வந்து நம்ம வந்து மாறப்போகிறோமா, கொலை குற்றவாளியாக நம்ம வந்து மாறப்போகிறோமா அப்படின்றத வந்து யோசித்து இந்த இளைய சமுதாயம் வந்து முடிவெடுத்து இந்த மாதிரி ஒரு போதை பழக்கத்தில் இருந்து விடுபட்டு ஒரு நல்ல விதமான வாழ்க்கையை வந்து தொடங்கணுன்றது தான் நம்மளுடைய விருப்பம்.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்தை வந்து மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.